நாற்பத்தி ஆறு பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது இன்னும் செய்யப்படாத முதற்கொண்டு அறிவிக்கிறேன் இன்னும் ஆண்டவரே நம்ம ஒரு கண்ணும் காணவில்லை நம்ம இப்படி பார்த்துட்டே இருக்கும் வாக்கு தத்துவம் வந்தது நேர கதவையும் ஜன்னலை திறந்து போட்டுட்டு இப்ப வரும் கத்திரி எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கிறார் ஒரு கவர்மெண்ட் ஜாப் தருவேன் அப்படியே போய் வீட்டுல நீட்டி இருந்தா போதும் அப்படியே மேல வந்து தோன்றாததற்கு முன்னே உன் தேவன் யார் என்பதை அறிந்து கொள் அவைகள் தோன்றாததற்கு முன்னே நான் அறிவிக்கிறேன் அவைகள் தோன்றா அடுத்து வாசிங்க என் ஆலோசனை நிலை நிற்கும் எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் செய்வேன் அவர் அறிவிக்கிற ஒரு மாற்றம் அல்ல அவர் செய்வேன் என்று சொல்லி உராய்ச்சிக்கிற ஒரு பட்சியை கிழக்கில் இருந்தும் தூர தேசத்தில் இருந்தும் வர இருக்கிறே அதை சொன்னேன் அதை நிறைவேற்றுவேன் அதை திட்டம் பண்ணினேன் நல்ல கரங்களை சட்டி அதை செய்து முடிப்பேன் சாலமோன் கட்டின தேவாலயம் பெரிய தேவாலயம் அந்த தேவாலயத்தை கட்டி முடிக்கும் போது சாலமோன் ஒரு வார்த்தையை சொல்வார் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்திலே இப்படி சொல்லுவார் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவரின் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார் சொன்னது யாருக்கு அது எந்த காலத்தில் நிறைவேற்றுகிறார் சாலமான நாட்கள் அப்போ எல்லா உரைக்கப்பட்ட வார்த்தைக்கும் நிறைவேறும் காலம் என்று கொண்டிருக்கிறது உரைக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தை கத்த பேசிட்டாரா பேசிட்டார் நம்ம தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு காலத்தை செட் பண்ணி அந்த காலத்துக்குள்ளே கொண்டு வர பார்க்குறோம் அண்டவர் எப்படியாவது இந்த மாதம் நடந்துரட்டும்பா அதன் அர்த்தம் என்ன ஆண்டூர் ஒரு வேலை டேட்டு டைமை மறந்துட்டாரோ எங்கள் ஒரு திராட்சரசம் விஷயத்துக்கே என் வேலை வரலங்கிறாரு ஒரு திராட்சரச விஷயம் இதுல எல்லாம் என்ன இருக்கு இதுல இருக்கு அவரை குறித்து வேதம் எப்படி நமக்கு காண்பித்து தருகிறது அவர் சகலத்தையும் சகலத்தையும் ஆதி நாதியின் காலத்தில் சகலத்தையும் அப்ப சகலத்தையும் சொல்லும் போது அதுக்குள்ள இந்த காணாவூர் கல்யாணம் வீட்டு திராட்சரச மேட்டரும் இருக்கு பக்கத்துல பார்த்து சொல்லுங்க எங்க வீட்டு மேட்டரும் இருக்கு ஆஹ் இருக்கு இப்போ உங்க மேட்டர் இருக்குன்னு சொல்லதான் வந்தேன் ஆனா இவ்வளவு சிரிப்பு வராது நீர் செய்வதை யாரால் தடுத்திடக்கூடும் நீர் சொன்னதை நீ செய்வதை தடுப்பவன் இல்லை நீர் செய்வதை தடுப்பவன் இல்லை கைகளை உயர்த்தி செய்வதை சத்தமாய் வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே நபரே ஏசுவே என்னை உருவாக்கினி என்னை உருவாக்கினி உந்தன் வார்த்தையா என்னை உயிர் பிடித்தது

தேவ காலம் முதல் அது திட்டம் பண்ணப்பட்டு தெரிவிக்கப்பட்டது இந்த சாலமோன் எங்கே கத்துடைய ஆலயத்தை கட்டினான் என்று ரெண்டு நாளாகமம் அதனுடைய மூன்றாவது அதிகாரத்தின் ஒன்றாவது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது பின்பு சாலமோன் எருசலேமின் தகப்பனாகிய தாவீது எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு என்னும் மலையில் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கத்தருடைய ஆலயத்தை கட்ட துவங்கினார் சாலமோன் கட்டின தேவாலயம் ஆனால் இது அப்படியே பின்னாடி போய் பார்த்தா ரெண்டு நபர்களை இங்க பார்க்க முடியும் யாரெல்லாம் ஒன்று தாவீது இன்னொன்று ஏதோ தற்செயலா எழும்பி கட்டப்படவில்லை அழைக்கப்பட்ட வாக்குத்தத்த சந்ததியே அதனாலதான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது உன் தகப்பனாகிய ஆபரகாமி உன்னை பெற்ற சாராலையும் நோக்கிப்பார் அங்கிருந்து துவங்கப்பட்டது தகப்பனுக்கு தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா அப்படி சொல்லும் போது இன்னும் ஃபைல பரட்ட வேண்டியிருக்கிறது வெறுமனே ஓர் நானின் களம் என்றால் நம்ம ஒன்று நாளாகவும் இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்தை பரட்டினா போதும் ஆனா மோரியா என்னும் மலை என்று கத்த நீங்க மென்ஷன் பண்ணி இருக்கிறார் அப்படின்னா இன்னும் நம் தேவன் யார் என்பதை ஆண்டவர் விருதாவா என்னை தேடுங்கள் என்று ஒருவர் சொன்னது கிடையாது சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு காலலூயா நம்ம முதல்ல மோரியா மலைக்கு போயிட்டு வருவோம் அப்புறமா ஒரு நாணின் களத்துக்கு போ அதுக்கப்புறம் தான் இந்த க்ளோரி நமக்கு புரிய வரும் கண்ணத்தோடு ரெண்டு வாரம் இந்த செய்தியை பேசி கொண்டிருக்கிறார் ஆமே இந்த டைமுக்காக வெயிட்டிங் இது டெலிவரி டைம் மோரியா மலைக்கு இப்ப தெரியுதா வெறுமனே சொல்லல சும்மா பலி செலுத்தல மேட்ரு கிடையாது அது ஆபரகாமுக்கு தெரியாத ஒரு மேட்ரக நடத்தின தெரியாத ஒரு சத்தியத்தை உனக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை தெரியாத புரிந்து கொள்ள முடியாத யோகிக்க முடியாத விவரிக்கப்பட்டாலும் விசுவாசிக்க முடியாத ஒரு அதிசயமான காரியத்தை உன் வாழ்வின் பாதையில் கத்தர் வைத்திருக்கிறார் அது ஒரு கண்ணும் காணவில்லை ஒரு காது கேட்கவில்லை இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரி இரண்டாவது வசனத்தை வாசிங்க அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரிய தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் இதை நோட் பண்ணிக்கோங்க ரெண்டு நாளாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தாவீது குறித்த இடத்துல தாவீது குறித்த இது கர்த்தர் குறித்த இடம் உனக்கு குறிக்கும் இவன் ஆபிரகம் வந்து ஈசாக்கு பலி செலுத்துவானா இல்லையா இது மட்டும்தான் அவருக்கு அறியணும்னா மூணு நாள் நடத்த வேண்டிய அவசியமே இல்ல ஈசாக்கலி செலுத்து பலி செலுத்த போகும்போது தடுக்கணும் இதுதான் அவருடைய ப்ரோக்ராம் இது மட்டும்தான் அவருடைய டெஸ்ட் பண்ணிருக்கலாமே நீ இந்த செய்தி நல்லா கவனிக்கணும் தான் அடுத்த பாயிண்ட் வரும்போது உங்களுக்கு புரியும் புரியும்மாரன் ஈசாக்கை நீ இப்பொழுது அந்த டைம் பாத்தீங்களா இப்பொழுது அழைத்து கொண்டு போ மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் தகன பலியாக பலியிடு ஆப்ரகாம் புறப்பட்டு போகிறான் ஆம்ரகாம் கூட நினைச்சிருப்பார் என்ன நினைச்சிருப்பார் தெரியுமா ஆஹ் ஏன் இங்கே வந்து வலி செலுத்த சொல்றான் இந்த மோரிய மலையில முதல்ல கால் வச்சது இந்த ஆபரகாம் இந்த ஈஷா அர்ப்பமான ஆரம்பம் இப்போ சாலமூ நாட்களில திரள் கூட்டம் கூடி இருக்கிறார் அர்பமானம் ஆரம்பத்து நாளை

மட்டும் என்னை நடத்தினதே என்மேல் ஒரு அம்மா கிரே மாச நே ஒன்றுமில்லா சேரா தானா லாபா காரி பாபா தயவால் ஹாலலூயா கத்தருக்கு மகிமை உண்டாவதாக நேர புறப்பட்டு போறார் ஈசாக்கு கேட்கிறார் அப்பா ஆட்டுக்குட்டி எங்க இவருக்கு தெரியல கத்தர் பார்த்து கொள்வார் அடுத்து என்னன்னு தெரியல நேர புறப்பட்டு போகிறார் ஆமே அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்துவத்தில் நம் கண்கள் காணக்கூடியதும் இருக்கிறது தூரத்து செய்திகளும் இருக்கிறது நம்முடைய தலைமுறைகள் பார்க்க வேண்டியதும் இருக்கிறது இந்த இடத்துல இந்த ஆபிரகாம் ஈசாக்கும் ஆட்டுக்கடாவை கண்டார்கள் ஆனா அவங்க இங்க எதை பார்க்கல தெரியுமா ஆலயத்தை பார்க்கல ஹாலோயா ஹாலலூயா அண்டவர் இந்த ஒரு ஆட்டுக்கடாவை காட்டுறதுக்கு அப்பா இவ்வளோ தூரம் நடத்துனீங்க இல்லை இதுல ஒரு ஆலயத்தை இந்த பிரயாசத்துக்கு இது வீண் போகாது ஒரு கலசம் தண்ணி எடுத்து கொடுத்தா கூட வரலாகத்தில் நிறைவான பலன் உண்டு சொல்லி இருக்கிறார் அவருடைய நாமத்தின் நீ படுகிற அன்பின் பிரயாசம் ஒன்றும் வராங்க வராங்க அந்த ஆட்டுக்கடாவை பார்க்கல ஈசாக்கும் பார்க்கல ஆபரகமும் பார்க்கல என் கூட நீங்க டிராவல் பண்ணி வரணும் நான் மோரிய மாலையில் நிக்கிறேன் வரல

உன் வாழ்க்கையில இதுவரை இல்லாதவைகளை உனக்கான வேலை வரும்போது அதான் ஆண்டவன் சொல்றேன் இப்பொழுது இப்பொழுது அவனை கூட்டிட்டு போ இப்பொழுது சீயோனுக்கு தய செய்யும் காலம் அதற்காக அவர்கள் நேரம் மேல போயாச்சு மேல போய் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது அவன் வலிபீடத்தை உண்டாக்கினான் எப்படி உண்டாக்கி இருப்பான் அங்க இருக்கிற ஒவ்வொரு கல்லா எடுத்து புரியலையா ஒரு இடத்துல ஆலயம் கட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணுவாங்க கல்லு போடுவாங்க எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Hallelujah. நீ பா மூணு நாள் டிராவல் பண்ணி நீ பார்த்தது ஒரு ஆட்டுக்கடாதா ஆனா தலைமுறைக்கு உனக்கு ஒன்ன வச்சு அஸ்திவாரம் போட்டிருக்கிறார் நிறைய காரியங்களுக்கு வசி பண்ணுங்க அநேக காரியங்களுக்கு இந்த வார்த்தையை மெடிட்டேட் பண்ணும்போது என்னால் தாங்க முடியல ஆவையானவர் இதை தீர்க்கமா எழுத வைத்தா ஆமாம் இவ்வளவு பிரயாசப்பட்டு இவ்வளோ ஜோ பண்ணு நீ கண்டது ஒரு ஆட்டுக்கடா நீ கண்டது ஏதோ ஒன்னு இல்லை அநேகம் வரும் காரியங்களுக்கு தலைமுறைகளுக்கு கர்த்தர் உன்னை கொண்டு அஸ்திமாறு போட்டிருக்கிறான் சீ சீஸ் சரபா லா உன்னை அஸ்திவாரம் போட்டிருக்கிறார் நாம் பார்க்க வேண்டியதை நம் கண்கள் காண வைப்பார் அது போல தலைமுறைகளுக்கான அநேக காரியங்களை நம்மை கொண்டு அஸ்திவாரம் போட வைப்பார் ஒன்று பேர் ஒன்றாவது அதிகாரம் பத்து பதினொன்று பனிரெண்டு வசனங்களை படிக்கும்போது போது உங்களுக்கு உண்டான கிருபை குறித்து உங்களுக்கு உண்டான கிருபை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் அதை கருத்தாய் ஆராய்ச்சி பண்ணினார்கள் என்று தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளை அவைகளுக்கு பின்வரும் மகிமையும் முன்னறிவித்த போது முன் அறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் என்னது என்பதையும் ஆராய்ந்தார்கள் பன்னிரண்டாவது வசனம் தங்கள் நிமித்தம் அல்லது நிமித்தம் அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது தங்கள் நிமித்தம் அல்ல இவ்வளவு மூணு நாள் ஆபரகம் லைஃப்ல நூத்தி எழுபத்தைந்து வருடங்களில் ஆபிரகாம் வாழ்க்கையில் வாழ்க்கையில மறக்க முடியாத மூன்று நாள் பிரயாணம் சில ஜேர்னி நம்ம லைஃப்ல மறக்க முடியாது ஏன்பா இதை செஞ்சிக்க ஏன் அந்தவரே இந்த வந்து ஒரு மூணு நாள் அது லோயா எனக்கு சின்ன வயசுல ஒரு வாட்டி அப்பா கூட நாங்கள் மீட்டிங் போயிட்டு வரோம் அப்போ நானும் இன்னொரு சகோதரன் உண்டு பேசிட்டு இருக்கிறோம் அப்பா கார்ல ஃப்ரெண்ட்ல இருக்கிறாங்க நாங்கள் பின்னாடி இருக்கிறோம் அப்போ சில காரியங்கள் அதாவது ஸ்கூலில் நடந்த காரியங்கள் காலேஜில் நடந்த காரியங்கள் அப்படி ஜாலியாக பேசிகிட்ருக்கும் இருக்கும்போது நான் சொன்னேன் அவர்கிட்ட ஐயோ ரிவைன் பட்டன் இருந்தால் எவ்வளோ சூப்பரில் ஒட்டன் இம்மீடியேட்டாக எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்லேருந்து அதே போல் ஒரு ஃபார்வேர்ட் பட்டன் இருந்தால் இன்னும் சூப்பர் அப்படின்னாங்க ஏன்னா சில காரியங்களை நினைக்கும் போதே அதை தட்டி விட்டுறணும் அதே போல நம்முடைய லைஃப்ல இந்த நூத்தி எழுபத்தி அஞ்சு டேஸ் அவர்கள் அமைப்பு புரியாது அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலம்

மே செய்து முடித்தேரொங்க கைகள் ஒடரமம் ரத்தனமரோ ஆமே ரொங்க உங்க வாழ்க்கையில சில சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் ஐயோ அதை நினைக்கவே முடியாது ஆனா நீங்க கவனிச்சிங்கன்னா இந்த மூணு நாளை ஆபிரகாம் லைஃப்ல கம்பல்சரியா வச்சிருந்தார் ஆமேன் எங்கேயும் ஓடவும் முடியாது சில காரியத்தை விட்டு எஸ்கேபே ஆக முடியாது இங்க இருந்து கூட எஸ்கேப் ஆனா இந்த திட்டத்திலிருந்து எஸ்கேப் ஆக முடியாது நீ எதுல இருந்து வேணாலும் எஸ்கேப் ஆயிரலாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான காரியம் ஆ பிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு இருபத்தி ரெண்டு பத்து ஆதி தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான் உடனே கத்தர் வானத்திலிருந்து கூப்பிட்டு பிள்ளையாண்டான் மேல கை போட நான் கொண்டு வந்தது கை போடுறதுக்கு இல்ல கல்லு போடுறதுக்கு ஆபிரகாமே நான் கொண்டு வந்தது கை போடுறதுக்கு இல்ல பக்கத்துல பார்த்து சொல்லுங்க கல்லு போட வச்சிருக்கிறார் விசுவாசத்தோடு சொல்லுங்க நிறைய காரியத்துக்கு ஆமே ஆலோய் ஆண்டவரே அப்பா நான் பார்க்கிறேன்னா பார்க்கலையோ அது தெரியாது ஆனால் நான் நம்புகிறேன் நிறைய விஷயத்துக்கு கல்லு போட வச்சுட்டீங்க வாசி பண்ணுங்க விசுவாசிக்கிறவங்க வாசி பண்ணுங்க ஓரளாமேயா சகலத்தையும் நீர் உருவாக்கி நீ சகலத்தையும் நீ

கருத்தினால் செய்து எல்லார கைகளை உயர்த்தி சொல்லும் உங்கள் கைகள் கூறுகவில்லை போற மாமல்ல கதனரா ஆலயத்துக்கு முன்னாடி ஆட்டுக்கடாக்கு வருவோம் பதிமூணாவது வசனம் எதுக்கப்புறம் கல்லு போட்டதுக்கு அப்புறம் ஆட்டுக்கடாவை பார்த்து அதில் பிஸி ஆயிரும் கல்லு போடுறது ரொம்ப முக்கியம் ஆமே அதாவது வீடு கட்டும்போது எங்களை ஜோம் பண்ண கூடுவாங்க மற்ற எல்லாரையும் பிரதிஷ்டைக்கு கூடுவாங்க ஆனா முக்கியமா வேலை எங்களால சில வேலை டிலே ஆகும் எதுக்கு தெரியுமா டேட்டு கொடுக்கறதுக்கு எதுக்கு டேட்டு கொடுக்கறதுக்கு தெரியுமா ஒரு கல்லு போடுறது ஒரு கல்லு அவன் தலைக்கல்லோடு அதற்கு கிருபை உண்டாவதாக அதற்கு கிருபை உண்டாவதாக ஏ பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் சிறுபாபிலுக்கு முன்பாக இது பலத்தினாலும் அல்ல இது பராக்கிரமத்தினாலும் அல்ல வசி பண்ணுங்க வசி பண்ணுங்க அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம் செருவாமேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை கத்தருடைய ஏழு கண்களும் சந்தோஷமாய் பார்க்கிறது சந்தோஷமா பார்க்குது ஆமே அதனால பலிபீடத்தை உண்டாக்கினான் எலியாலாம் பலிபீடத்தை செப்பனிட்டார் ஏற்கனவே உண்டாக்கப்பட்ட பலிபீடம் அது வந்து இடிந்து கிடந்தது அவர் அதை செப்பனிட்டார் ஆனா ஆபரகாமே நீ புதுசா ஏற்கனவே உண்டான வலிபிடத்தில் ஏதோ எக்ஸ்ட்ரா ரெண்டு கல் எடுத்து வைக்கல உன்னை கொண்டு வந்தது இந்த ஆரம்ப அற்பமானதுதான் முடிவு முடிவு மகிமை மகிமை அபிஷேகம் தேவ பிள்ளைங்க அந்நிய பாஷை கண்ணீரோடு மலையில தான் நாளைக்கு தாமீது வந்து நிக்க போறான் நாளைக்கு சாலமன் வந்து நிக்க போறான் நாளைக்கு ஒரு கூட்டம் ஜனங்கள் வந்து ஆராதிக்க போகிறார்கள் அல அந்த இடத்துல ஒர்க்ஷிப் நடக்குது அலு லா ஃபர்ஸ்ட் ஒர்க்ஷிப் பண்ணது ஆவிரகாம் அந்த இடத்துல ஆமேன் பின்னாட்கள் கழிந்தது ஒரு கூட்டம் ஆசாரியர்கள் ஒரு கூட்டம் ஆசாரியர்கள் ஒரு கூட்டம் ஜனங்கள் ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாய் தெரிந்தெடுத்து இன்னைக்கு நீ மட்டும்தான் ஆராதிக்கிற இன்னைக்கு நீ உன் குடும்பம் மட்டும்தான் ஆராய்க்கிறது உன் ஜனம் வரும் உன் இனம் வரும் உன் சொந்தங்கள் வருவார்கள் ஆல அந்த இடத்துல வங்கி ஒர்ஷிப்னாலே ஒர்ஷிப்னாலே அந்த இடத்துல வேற யாரும் இருக்கக்கூடாது அடிக்கப்பட்ட ஆட்டுக்கடா அடிக்கப்பட்ட அந்த ஒர்ஷிப்னாலே அந்த இடத்துல வேற யாரும் இருக்கக்கூடாது ஆராதனைனாலே ஏசுவர்வரே ஆல லூயா ஆ கை போடாதே அண்டு பிரகாமே போடாதேன்னு சொல்லல ஆமே உங்கள் கையை நீங்களே பாருங்க ஆண்டவர் இந்த பலவீனமான கையை வச்சாப்பா நீங்க கல் போட வைக்கிறீங்க நிறைய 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 காரியத்துக்கு அதனாலதான் தாவிது சொல்றாரு வெகு தூரத்து செய்திய மனுஷர் முறைமையா அதாவது ஆமே இந்த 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 பேதைக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி சொல்ல வைக்கிறீங்க இந்த காலை வேளையில வெகு தூரத்து செய்திய கத்த அநேகருக்கு தீர்க்க தரிசனமாய் பேசிக்கொண்டிருக்கிறார் சோர்ந்து போகாத தளர்ந்து போகாத பயணத்தை பாதியில முடிக்க நினைக்காத உன் பின்னாட்களிலே உன் நிமித்தமாய் ஒரு திரள் கூட்டம் போகிறது நல்ல தரங்களை சாட்டி இப்ப இந்த ஆங்கிள் நீங்க பார்த்துட்டு இனி பதினாலாவது வசனத்தை வாசிங்க

என்னங்க காலம் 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 எங்க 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 என்னது அர்த்தம் அழைக்கப்பட்ட வாழ்க்கையில் நடப்பது எதுவும் தற்செயல் அல்ல ஏற்கனவே இதோ பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் அது தோன்றாததுக்கு முன்னே